யுத்தத்தில் இராணுவம் இழைத்த குற்றம், யாழில் எழுந்த கண்டன குரல். பெண்ணின் நடத்தை தொடர்பில் நாடாளுமன்றில் வெடித்த சர்ச்சை, விளக்கமளித்த அர்ச்சுனா எம்பி. யாழ் நல்லூர் பகுதியில் கெட்டுப்போன ஐஸ்கிரீம் விற்பனை, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பட்டலந்த விவகாரம், ரணிலை கைது செய்வது சாத்தியமற்றது, அடித்து கூறும் உதய கம்மன்பில. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள், ஒரு மாதத்துக்குள் நீதி வழங்குவது சாத்தியமில்லை. தேசபந்து ஒளிந்திருக்கும் இடம், டிரானலஸ் வழங்கியுள்ள தகவல். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த பிரான்ஸ் கப்பல். மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் பிரித்தானியர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. எமது நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிராக இராணுவம் இழைத்த யுத்த குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை வழங்கப்படாத நிலையே பெண் வைத்தியரை முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்க நேரிட்டது என யாழ் தீவக பெண்கள் வலையமைப்பின் இணைப்பாளர் ஹம்சிகா ராஜ்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ சிப்பாய் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண் வைத்தியருக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தீவக பெண்கள் வலையமைப்பினூடாக ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் புதிய அரசாங்கம், அதாவது பெண் பிரதமர் பதவியேற்றதன் பின்னர் மகளிர் தின மகத்தான மாதத்தில் அனுராதபுரத்தில் முன்னாள் இராணுவ வீரரினால் பெண் வைத்தியர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது ஒட்டுமொத்த நாட்டின் பெண்களின் பாதுகாப்புக்கு சவால் விடுப்பதாகவும் நாட்டின் சட்டம் ஒழுங்கை சவாலுக்கு உட்படுத்தும் விடயமாக பார்க்கின்றோம். ஒரு நாடு சமூக பொருளாதார கலாச்சார ரீதியாக அபிவிருத்தி அடைய வேண்டுமானால் அந்த நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நாட்டில் புதிய அரசாங்கம் ஒன்று பதவியேற்றுள்ளது. பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என்ற மகிழ்ச்சியான நிலைப்பாடு தற்போது அனுராதபுரத்தில் பெண் வைத்தியர் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டமை மூலம் பெண்கள் மத்தியில் கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டமை தொடர்பில் சர்வதேச நீதியை தமிழ் மக்கள் கேட்டிருக்கின்ற நிலையில் குறித்த சம்பவத்தை சர்வதேசம் உற்று நோக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சமூக பொறுப்பின் அடிப்படையிலே ஒரு பெண்ணின் நடத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் சுயேட்சை குழுவாக போட்டியிடுவதற்காக யாழ் தேர்தல் திணைக்களத்தில் அர்ச்சுனா கட்டுப்பணம் செலுத்தினார். இதனை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற உரையின் போது பயன்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய சொல்லாடல் குறித்து ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, குறித்த விவகாரம் தொடர்பான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன.
இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். ஒரு இளம் சமுதாயம் அழியும் வகையிலான ஒரு ஆதாரம் என்னிடம் வந்த காரணத்தினால் ஒரு சமூக பொறுப்புடனே இதனை நாடாளுமன்றில் பேசினேன் என அவர் தெரிவித்துள்ளார். யாழில் பதனிழந்த ஐஸ்கிரீம் விற்பனையில் ஈடுபட்ட முகாமையாளருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கல்வியங்காட்டு பகுதியில் அமைந்துள்ள ஃபோர்ட் சிட்டி முகாமையாளருக்கு எதிராகவே இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நல்லூர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் நிர்மலாநாதன் ஆலோசனையிலும் வழிகாட்டலும் போர்ட் சிட்டிகள், உணவகங்கள் மற்றும் தேநீர் சாலை என்பன தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் நல்லூர் பொது சுகாதார பரிசோதகர் ம அனுசூதனன் தலைமையிலான குழுவினரால் கடந்த பன்னிரண்டாம் திகதி போர்ட் சிட்டிகள் பரிசோதிக்கப்பட்டன. இதன்போது கல்வியங்காட்டு பகுதியில் அமைந்துள்ள போர்ட் சிட்டியில் பழுதடைந்த குளிர்சாதன பெட்டியில் உரிய வெப்பநிலை பேணப்படாமல் பதனிழந்த ஐஸ்கிரீம்களை விற்பனைக்காக வெளிக்காட்டி வைக்கப்பட்டிருந்தன அவதானிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து பழுதடைந்த குளிர்சாதன பெட்டியுடன் பதனிழந்த ஐஸ்கிரீம்களை பொது சுகாதார பரிசோதகர் ம அனுசூதனன் கைப்பற்றியுள்ளார். இதன் பின்பு நேற்று ஃபுட் சிட்டி முகாமையாளருக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் பொது சுகாதார பரிசோதகரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கினை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் ஃபுட் சிட்டி முகாமையாளருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளுக்கு முகாமையாளரை குற்றவாளி என இனம் கண்ட நீதவான் முகாமையாளருக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமையை ரத்து செய்வதோ சாத்தியமற்றது என பிவித்துரு ஹெல உரிமையின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதி ஊடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதை ஏற்பதாகும். இந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பட்டலந்த அறிக்கையை சபையில் முன்வைத்தார். அவ்வாறு இல்லை என பொய் கூறும் அரசாங்க தரப்பினர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஹன்சாட்டின் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஓராவது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியை பெற முடியும். ஆகவே பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் இந்த ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் ஆணைக்குழுவுக்கே நீதிமன்ற அதிகாரம் காணப்படுகிறது.
இந்த ஆணைக்குழுவால் நபர் ஒருவர் குற்றம் இழைத்தாரா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியும். அவ்வாறெனில் திசைகாட்டியின் பொய் பிரசாரத்தில் புதிதாக ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைந்துள்ளது என உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்களுக்குள் நீதி வழங்குவது சாத்தியமில்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு மாதம் அல்லது இரண்டு மாதங்களுக்குள் நீதி வழங்குவது சாத்தியமில்லை. தாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த உண்மையை புரிந்து கொண்டதாக அமைச்சர் கூறியுள்ளார். இருப்பினும் இந்த மாதம் ஏதாவது ஒன்றை செய்ய முடிந்த அனைத்தையும் செய்ய முயற்சிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நிர்வாகம் உட்பட யாராலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியுடன் உணவருந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தனர். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து எதனையும் செய்ய அவரை வலியுறுத்தவில்லை என்று அவர் கூறியுள்ளார். தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரானலஸ் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோன் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வழங்கிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் இப்போதெல்லாம் சிலர் சமூக ஊடகங்களில் தனது பெயரை பயன்படுத்தி தன்னை கேலி செய்வதாக கூறியுள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரானலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை தடுக்க இடைக்கால தடை உத்தரவு கோரி தற்போது தலைமறைவாகியுள்ள தேசபந்து தென்னகோனால் ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த ரிட் மனுவை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் தள்ளுபடி செய்தது. அது மாத்திரமன்றி தேசபந்து தப்பி செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த நபர்கள் மீது விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மாத்தறை நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் கிளமென்சியோ இருபத்தி ஐந்து நடவடிக்கையில் பங்கேற்கவுள்ள பிரெஞ்சு கடற்படையின் நாசகாரி கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. பிரான்சின் அனைத்து நட்பு நாடுகளுடனும் இணைந்து செயல்படுவதை வலுப்படுத்துவதே கிளமென்சியோ இருபத்தி ஐந்தின் முக்கிய நோக்கமாகும். நூற்று நாற்பத்தி இரண்டு மீட்டர் நீளமுள்ள இந்த கடற்படை கப்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி நான்கு முதல் கடலில் தரித்துள்ளது. இந்த நிலையில் பிரெஞ்சு கடற்படை கப்பல் இந்தோ பசிபிக் நாடுகளுடன் லா பிரவுஸ் இருபத்தி ஐந்து போன்ற இராணுவ பயிற்சிகளில் பங்கேற்றுள்ளது. பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா மற்றும் உக்ரைன் போர் மூன்றாம் உலக போராக வெடிக்கும் பட்சத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் போரிட்டவரும் லிபரல் டெமோக்ராட்ஸ் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான மைக் மார்டின் என்பவர் குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உக்ரைன் போர் தற்போதைக்கு முடிவுக்கு வருவது போல் தெரியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரித்தானியாவும் ரஷ்யாவுடனான போரில் தலையிட வேண்டி வருமானால் பிரித்தானிய பொதுமக்கள் இராணுவத்தில் சேர வேண்டியிருக்கும், வேறு வழி இல்லை என மைக் மார்டின் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய இராணுவத்தில் கடற்படை மற்றும் விமானப்படை உட்பட மொத்தம் நூற்று முப்பத்தி எட்டாயிரம் பேர் தான் உள்ள நிலையில் அதில் எழுபத்தி ஐயாயிரம் பேர் மட்டுமே தரைப்படையில் உள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.